Hi viewers, welcome to dada aseel care. நான் உங்கள் தாதாபாய். அது நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நண்பர் ஒருத்தர் என்ன கேட்டுக்கிறாப்புலன்னா, ஆனால் இந்த ப்ரீடிங் பண்ணும்போது ப்ரீடிங்க்குன்னு சொல்லிட்டு சில சேவலை வந்து ஒதுக்குறாங்க, சில சேவல் வந்து களத்துக்கு ஒதுக்குறாங்கண்ணே. ஒரே சேவலுக்கும் ஒரே பொட்டைக்கும் தான் வருது, இதை ஏன்னா இந்த மாதிரி பிரிக்கிறாங்க, என்னென்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான அறிவுத்தரமான புத்திசாலித்தனமாக கேட்டுக்கப்ப. இது வந்து எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை கண்டிப்பாக பார்க்குறவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே யூஸாக இருக்கும். பொதுவாக நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொட்டை ஒரு அதாவது ஒரு கோழியும் ஒரு சேவலும் போட்டு ப்ரீட் பண்ணுவோம். ப்ரீட் பண்ணும்போது ஒரு 10 விடை வருதுன்னு வச்சுக்கலாம். 10 விடையில வந்து ஒரு 4 வந்து பொட்டை கோழியாக போயிடுச்சு. மீதி 6 சேவலாக இருக்கும்போது அந்த 6லேயே பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ரொம்ப சின்ன கம்மியாக சைஸ் கம்மியாகவும் உடல் அழுத்தம் கம்மியாகவும் மூஞ்சி ஒரு மாதிரியாகவும் போட்டுட்டு ஒரு மாதிரி கம்மியாகவே தெரியும் நமக்கு. அது அதை வந்து நம்ம களத்துக்கு கொண்டு போகிறதுக்கு யோசனை பண்ணுவோம். ஏன்னா அதோடைய எல்லாமே வந்து கம்மியாக இருக்கும் ஒன்று. அதுக்கு அடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னாக்கா களத்துக்கு கொண்டு போகிற மாதிரி இருக்கும். டப்புனி பார்க்கும்போது நல்லா நல்லா ஸ்பீடாகவும் நல்லா சுத்தமாகவும் சண்டை போடும். ஆனால் உடல் கட்டு உடல் அழுத்தம் திருத்தம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ அதை வந்து நம்ம களத்துக்கு தான் யூஸ் பண்ண முடியும். வீட்டுக்கு பொட்டைங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஆனால் இந்த ஃபஸ்ட்டு இந்த 2 சேவல் இருக்கு இல்லையா, பிரீடுக்குன்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்க சேவல், அது பார்த்தீங்கன்னா நல்ல உடல் அழுத்தம், bone weight, double body weight எல்லாமே அழுத்தம் திருத்தம் எல்லாமே பக்காவாக இருக்கும். ஆனால் சண்டைக்கு போகிறது களத்துக்கு கொண்டு போகும்போது அவங்க கொஞ்சம் நிதானமாக தான் போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற வெயிட்டை தூக்கிட்டு அவங்களால சண்டை போட முடியாது. அது இல்லாமல் அவங்களுக்கு ஃபுல் கெப்பாசிட்டியோடு இருக்கிறதுனால அவங்களுடைய சண்டை திறன் வந்து கம்மியாக இருக்கும். சண்டை திறன் கம்மியாக இருந்தாலும் அடி உரப்பு வந்து டபுள் ட்ரிபிளாக இருக்கும். ஏன்னா இப்போ அதாவது இந்த ரெண்டாவது தரமாக இருக்கிற சேவல் வந்து 3 அடி அடிக்குதுன்னா இந்த முதல் தரம் இருக்கிற சேவல் ஒரே அடி அடிக்கும். ஆனால் இந்த ஒரு அடி அடிக்கிற சேவல் 3 அடி அடிக்கிற டைமிங்கை ஒரு அடி அடிக்கிற சேவல் யூஸ் பண்ணும். அப்போ பார்த்தீங்கன்னா டைமிங்கு, அடி சுத்தம் இதெல்லாமே பார்க்கும்போது டோட்டலாக வேறு வேறு ஆகிடும். அப்போ ஒரே செட்டில் 3 டைப்பாக நம்ம பிரிச்சுட்டு வீடுக்குன்னு இருக்கிற சேவல் நம்ம எப்போவுமே அதிகமாக டப்னி பார்க்க மாட்டோம், பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அது நம்ம வீட்டில் ப்ரீட் பண்ணியிருக்கிறோம், நமக்கு தெரியும் அதோடைய அப்பா ஆத்தா எப்படி என்ன அதுன்ட்டு, அதோடைய சண்டை எப்படி இருக்குன்ட்டு நமக்கு தெரிஞ்சிருக்கும். அது நம்ம ஒரு வாட்டி 2 வாட்டி டப்னி பார்த்துட்டு அதை நம்ம அப்படியே ஒதுக்கி வீட்டுக்குன்னு சொல்லி வச்சுக்குவோம். இது வீட்டுக்குப்பா, இது வீட்டுக்கு வச்சுக்குவோம். ஆனால் இந்த ரெண்டாவது இருக்கிற சேவலுக்கு தான் வந்து நம்ம 1க்கு 4 வாட்டி நம்ம அதை டப்னி பார்த்து ரெடி பண்ணி சண்டை பார்த்து சண்டைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா களத்துக்கு கொண்டு போகும்போது ரொம்ப நல்லா அழுத்தம் திருத்தமாக சூப்பராக இருக்கும், நல்லா எல்லா விஷயமும் இருக்கும். அதை நம்ம வந்து நம்பி கொண்டு போய் களத்தில் விடலாம். ஆனால் இந்த மூணாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சின்ன சைஸ் இருக்கு இல்லையா, அது நம்ம என்ன பண்ணாக்கா டப்னி பார்க்குறதுக்கு மட்டும் வீட்டில் வச்சுக்கணும். அதை பிரீடுக்கு போடக்கூடாது, களத்துக்கும் கொண்டு போகக்கூடாது. என்னதான் நம்மளே பிரீடு பண்ண நம்மளே கோழி சேவலுக்கு வந்ததுபடியாக இருந்தாலும் உரப்பு கம்மியாக இருக்கும். அதாவது ஒரு மணி நேரம் களத்தில் பறக்கக்கூடிய அந்த ஒரு உடல் கெப்பாசிட்டி வந்து கம்மியாக இருக்கும். அதனால தான் வந்து அதை அவ்வளோ சீக்கிரம் களத்துக்கு கொண்டு போக மாட்டோம். ஆனால் அதே நம்ம வந்து ஒரு வாட்டி 2 வாட்டி 3 வாட்டி 4 வாட்டி 5 வாட்டி ஏகப்பட்ட வாட்டி அப்படி பார்த்து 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 உடல் வந்து ரொம்ப உரப்பாகி இரும்பாகி கல்லாகி ஆயிடுச்சுனாக்கா அதுக்கப்புறம் நம்ம அதை மனசுக்கு திருப்தியாக இருந்தால் அதை நம்ம வந்து கொண்டு போகலாம். இல்லைன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு ரிஜெக்ட் பண்ணிடுறது நல்லது. ஆனால் இந்த ரெண்டாவது தரமாக இருக்கிற சேவலுக்கு வந்து நம்ம களத்துக்கு தைரியமாக கொண்டு போகலாம். களத்துக்கு போனாக்கா அவங்க வில்லாதி வில்லனா அடி பறந்து தூள் கிளப்பிடுவாங்க. ஆனால் முதல் தரம் வந்து எப்போவுமே நிதானமாக இருக்கும். இப்போ இதில் ப்ரீடு பண்ணுறதுனாலையும் இதில் ப்ரீட் பண்ணுறதுனால என்னென்ன மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இப்போ விவசாயம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து தெரியும் விதை பயிர் இருக்கும், விதை நெல் விதை பயிருன்ட்டு, அதை தான் வந்து பயிரிடுவாங்க. ஆனால் அந்த பயிர்லேருந்து வர நெல் இருக்கு இல்லையா, அதை தெரியாதவங்க மட்டும் தான் பயிரிடுவாங்க, தெரிஞ்சவங்க பயிரிட மாட்டாங்க. ஏன்னா அதில் இந்த சில நுணுக்கங்கள்லாம் இருக்கும், புரியுதுங்களா? ஆனால் அதுவும் தான் செடியில் வருது, இதுதான் செடி, ரெண்டுமே செடியில் தான் வரும். ஆனால் அதுக்கு அதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கும். ஏன் இப்போது இந்த ரெண்டாம் தரமாக இருக்கிற சேவலை நீங்கள் களத்து கொண்டு போயிட்டீங்க, பந்தயம் அடிச்சிடுச்சு, நல்லாவே இருக்குது, ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து அதை ப்ரீடுக்கு யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை, யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே பெஸ்ட்டாக இருக்கும், ப்ரீடுக்குன்னு சொல்லி நம்ம போட்டுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் எடுக்கிற கோழிங்க இருக்கு இல்லையா, அந்த ப்ரீடுக்குன்னு சொல்லி வச்சிருக்கிற சேவல்களை நம்ம ப்ரீடு பண்ணும்போது அதில் வந்து தரமான சேவலும் வரும், தரம் கொஞ்சம் கம்மியான சேவலும் வரும். அது நம்ம ப்ரீடில் வச்சுக்கலாம், அதுக்கு வர வேடங்களை பிரித்து வச்சுக்கலாம், ஃபஸ்ட் டைம் பிரிக்கிற மாதிரியே. ஆனால் இந்த ரெண்டாவதாக இருக்கிற சேவலை வந்து ப்ரீட் பண்ணிங்கனாக்கா தரமாக இருக்கிற பொருளுங்க வந்து ஒரு வீட்டுக்கு ஒன்றோ இல்லை ஒரு 2 வீட்டுக்கு 3 வீட்டுக்கு ஒன்றோ வரும். மற்றபடி அந்த சேவலை விட கொஞ்சம் கம்மியான தரம் தான் வரும். அப்போ அதில் வந்து அந்த அந்த ஒரு குவாலிட்டி கெப்பாசிட்டி வந்து கம்மியாயிடுது. இப்போ கம்மியாயிடுச்சுன்னும் போது அதோடைய பிள்ளைங்களை வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். இப்போ நம்ம அதை என்ன பண்ணுவோம்னாக்கா மறுபடியும் அடுத்த ஒரு ஸ்டெப்பு ப்ரீடிங்க்கு போயிட்டோம், First second third time breed பண்ணும்போது அதுக்கு வர பிள்ளைங்க வந்து ரொம்ப கம்மியான கெப்பாசிட்டியாக வரும். ஏன்னா இப்போ இருக்கிறவங்க ப்ரீடிங் பண்ணும்போது நமக்கு என்ன தேவை, எந்த மாதிரி பொட்டைங்களை போடணும், எந்த மாதிரி கோழிங்களை போடணும் அப்படின்னு தெரியாமல் முட்டை வரதெல்லாம் போட்ட மெரிக்கிறதெல்லாம் சேவல் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் போட்டு ஒரு மாதிரி கொலாஸ் பண்ணி வீணாக்கிறாங்க. அதனால வந்து இந்த மாதிரிலாம் செலக்ட் பண்ணி பொறுக்கி எடுத்து வைக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு, புரியுதுங்களா? மற்றபடி இதுக்கு முன்னாடி நாங்கள்லாம் ப்ரீட் பண்ணும்போது ஒரு கோழி 8 முட்டை விட்டுச்சுனாக்கா அந்த 8 முட்டையுமே எடுத்து அடை வச்சு விட்ருவோம். அந்த 8 முட்டையில் எத்தனை சேவல் வந்தாலும் எத்தனை பொட்டை கோழி இருந்தாலும் அது நம்ம வந்து அடைய வச்சுக்குவோம், எல்லாமே யூஸ் ஆகும், எதுவுமே வந்து ரிஜெக்ட் ஆகாது. இந்த படத்துலலாம் பார்த்துருப்பீங்களா, ஒரு ஆடுகளம் படத்துலலாம் அதில் வந்து அந்த ஒரு சேவல் வந்து அவருடைய சிஷ்யருக்கு கொடுப்பார் பாருங்க, இதை கொண்டு போய் அறுத்துருன்ட்டு. அவன் அறுக்காம அப்படியே வளர்த்துட்டு வந்து களத்தில் சண்டை விடுவாங்க இல்லையா, அதே சேம் கண்டிஷன் தான் அது. இந்த சீன் தான் அந்த சீனு, அந்த சீன் தான் இந்த சீன், புரிஞ்சுக்க நினைக்கிறேன். அப்போ எப்போவுமே நம்ம வீடுக்கு போடும்போது அந்த செட்டுலேயே எந்த விடையிலேயே நம்ம பார்த்தீங்கன்னா டாப்பாக இருக்கும். டாப்பானா உடல் அழுத்தம் கொஞ்சம் வெயிட் கெப்பாசிட்டியாகவும் ஹைட்டும் சுத்தமாகவும் அடி ரவுடித்தனமாகவும் இருக்கிற பிரீடை வந்து நம்ம அப்படியே ஒதுக்கி, சரி இது நம்ம வீட்டுக்கு வச்சுக்கலாம், இது இருந்தால் நமக்கு விதை பயிர் மாதிரி விதை சேவல் இதுதான் நமக்கு தேவை அப்படின்ட்டு இதை ஒதுக்கி வச்சுக்குவோம். மீதியெல்லாம் இப்போ ப்ரீடர்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சண்டை விடுங்க, களத்தில் விடுங்க, இல்லை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, இல்லை எதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்து விட்டோம்னு வச்சுங்க, அவங்க கொண்டு போய் களத்தில் விடுவாங்க, இல்லை நம்மளே களத்தில் கொண்டு விடுவோம். அப்போ ப்ரீடிங் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்தை தெரிஞ்சிருக்கணும், இதை புரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம அந்த ரெண்டாவது தரமாக இருக்கிற சேவல் வந்து ப்ரீட் பண்ணாக்கா அடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கும்போது கம்மியாக வருமேனே, இப்போ அதை நம்ம எப்படி ஈடு பண்ணுறதுன்னு நீங்கள் வந்து கேட்பீங்க. அதை ஈடு பண்ணணுன்னாக்கா கண்டிப்பாக அதுக்கு ஆப்போசிட், நேர் ஆப்போசிட்டாக நம்ம வந்து அதை ப்ரீடிங் பர்பஸை யூஸ் பண்ணுவோம். எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அடுத்த வீடியோவில் மீதி டீட்டெயில்ஸ் போடுறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு பயன்படும், கண்டிப்பாக லைக் போடுங்க. பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.